வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை ராயபுரம் மண்டலம் ஐந்து போஜராஜன் நகரில் முப்பது புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வாகன சுரங்கப்பாதை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். போஜராஜன் நகர் சுரங்கப்பாதை பணியை துவங்கி பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்ற பணி முடிவடைந்த நிலையில் இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. நாற்பது ஆண்டுகளாக நிலவும் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் இன்றைய தினம் போஜராஜன் நகரில் கட்டப்பட்டுள்ள சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. வடசென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டை கண்ணன் தெருவிற்கும் மிட் மார்டன் சிட்டிக்கும் இடையே கொருக்குப்பேட்டை ரயில்வே தண்டவாளம் செல்கிறது. இப்பகுதியை சுற்றி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். சென்ட்ரலிலிருந்து டெல்லி வரை செல்லும் ஐம்பதற்கும் மேற்பட்ட விரைவு ரயில்கள், சரக்கு ரயில்கள் மற்றும் மின்சார ரயில்கள் கொருக்குப்பேட்டை ரயில்வே கேட் வழியாக சென்று வருகின்றன. இதற்காக அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ரயில்வே கேட் மூடப்படுகிறது. இதனால் பீக் அவர்ஸ்களில் மாணவர்களும் பணிகளுக்கு செல்வோரும் இந்த ரயில்வே கேட் பணியை கடக்க முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அவசர மருத்துவ சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ் வந்து செல்வதிலும் கூட தாமதம் ஏற்படுகிறது. இதனால் குறித்த நேரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்க முடியாததால் பலர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலைமை மாற நாற்பது ஆண்டுகளாக அப்பகுதி வாசிகள் போராடி வந்தனர். போஜராஜன் நகரில் ரயில்வே கேட் பிரச்சினைக்கு தீர்வு காண சுரங்கப்பாதை அமைக்கப்படும் என இரண்டாயிரத்தி பத்தில் திமுக ஆட்சியின் போது அறிவிக்கப்பட்டது. மாநகராட்சியால் சென்டர் விட்டு பணி துவங்கப்பட்ட நிலையில் திடீரென கிடப்பில் போடப்பட்டது. பின் இரண்டாயிரத்தி பதினாறில் மாநகராட்சியும் தெற்கு ரயில்வேயும் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சுரங்கப்பாதை பணியை மீண்டும் துவங்கியது. அதுவும் பாதியில் நிற நிறுத்தப்பட்டது. மீண்டும் இரண்டு ஆண்டுகள் கடந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் பணி துவங்கியது. ஆமை வேகத்தில் நடந்த பணி கொரோனா தொற்று பரவல் காலகட்டத்தில் மீண்டும் கிடப்பில் போடப்பட்டது. பின்னர் பழைய வண்ணாரப்பேட்டை போஜராஜன் சுரங்கப்பாதையுடன் கண்ணப்பன் தெருவை இணைக்கும் வகையில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் புதிதாக பணி துவங்கப்பட்டது. ரயில்வே சுரங்கப்பாதை அமையும் இடத்தின் அடிப்பகுதியில் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் ஐந்து கிலோமீட்டர் செல்கிறது. அவற்றை மாற்று பாதையில் அமைக்கும் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் முடிந்தது. தொடர்ந்து மழைநீர் வடிகால் பணிகள் நடைகின்றன.
அதிகாரிகளின் அலட்சியத்தால் இப்பணிகள் மிகவும் மந்தமாக நடக்கின்றன. ஒரே ஒரு சுரங்கப்பாதை பணி பல ஆண்டுகளாக நடந்து வருவதால் அப்பகுதி மக்கள் ஆத்திரமடைந்து கடந்த பிப்ரவரி மாதம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மறியலில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து இந்த சுரங்கப்பாதையை விரைவில் முடிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தனர். இறுதியாக போஜராஜன் நகர் சுரங்கப்பாதை பணிகள் முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் இந்த சுரங்கப்பாதையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். உடன் அமைச்சர்கள் கே என் நேரு, சேகர் பாபு மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் ஆணையாளர் குமரகுருபரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுரங்கப்பாதைக்கான கல்வெட்டை திறந்து வைத்த பின்னர் கண்ணன் ரவுண்டானா பூங்காவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார்.